டே அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது பெரிய சேஞ்சஸ் தான். எங்க அந்த சார் வந்து உண்டு பண்ணியிருக்காரு. பெரிய ரொம்ப thanks சொல்லிக்கணும் sir. Thanks to Ezhumalai sir.
5 kilo வந்தாங்க,
Thanks to Herbalife.
டோட்டலாக மாறியார்.
Okay, over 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 over.
Total changes.
அதை எடுங்க, அதை எடுங்க.
நான் அனுப்புகிற ஃபோட்டோ தரேன்.
என்ன சார்?
ஃபோட்டோ யாரும் ஷேர் பண்ணாதீங்க. சார் வந்து கவர்மெண்ட் ஒர்க் பண்ணுறாங்க.
படம் முடிப்பு வரட்டும், படம் முடிப்பு வரட்டும்.
இப்போ வந்து 25 கிலோ வெயிட் குறைச்சாங்க. ரெண்டு பேரும் சேர்த்து, ரெண்டு பேரும் சேர்த்து 25 கிலோ குறைச்சிக்கிறாங்க.
யோசிச்சுட்டு வந்திருப்பாரு போல இருக்கு.
ஒரு சிப்பா அரிசி எடுத்து கீழே வச்சாங்க.
யோசிச்சுட்டு வந்தீங்களா?
இப்போ 25 கிலோ வெயிட் குறைச்சிக்கிறாங்க.
சரி சரி, எனக்கு கொஞ்சம் கொடுப்பீங்களா?
ஆமாம், தருவோம்.
கொடுப்பீங்களா? அப்போ பாப்பா.
25 கிலோ வெயிட் குறைச்சிட்டாங்க, ஃபேட்டை குறைச்சிட்டாங்க. 25 கிலோ ஃபேட்டை குறைச்சிட்டாங்க. ஒரு சிப்பம் அரிசி, ஒரு சிப்பம் அரிசி எடுத்து கீழே வச்சுட்டாங்க. இப்போ இந்த ஒரு சிப்பம் அரிசி எடுத்து கீழே வச்சதுனால வண்டிக்கு சேஃப்டி, உடம்புக்கு சேஃப்டி, ஃபேமிலி சேஃப்டி, நம்ம பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டும் சேஃப்டியாக இருக்கும்.
டிராவல்
ஏன் பாண்டிச்சேரி கவர்மெண்ட் சேஃப்டியாக இருக்குன்னா, சார் வந்து இன்ஸ்பெக்ஷன் அடிக்கடி போகிறது நல்லா வந்து ஹெல்த்தி ஆகிட்டே இருப்பார். எல்லா ஹோட்டலையும் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவார். முதல்ல போக முடியாது, இப்போ நல்லா போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா வெயிட் குறைச்சார், என்ன மாரி ஆகிடுவார். ஐடியல் வெயிட்டில் வந்துடுவார். ஐடியல் வெயிட்டில் வந்துட்டாருன்னா இன்னும் நல்லா ஆக்டிவ் ஆகிடும், எனர்ஜி ஆகிடுவார். இது வந்து பார்த்தீங்கன்னா 25 கிலோ வெயிட் குறைச்சதுக்காக ஃபேமிலியாக இந்த சென்டர் சார்பாக சிறு அன்பளிப்பு. கிளாப் பண்ணுங்க எல்லாரும். அடுத்து வந்து 25 கிலோ குறைச்சுவாங்க. ரெண்டு பேரும் சேர்த்து இன்னொரு மேடம் ஒரு 5 கிலோ, சார் ஒரு 10 கிலோ குறைச்சி கிஃப்ட் வாங்குவாங்க. இங்கே பேசுவாங்க. நான் நம்புகிறேன். முடியுங்களா மேடம்? ஐடியல் வெயிட்டில் வந்துடணும். நீங்கள் ஐடியல் வெயிட்டில் வந்தீங்கன்னா ரிமைனிங் பார்ட் ஹாஸ்பிட்டல் போகாமல் இருக்கலாம், எதுக்கும் மெடிசன் இல்லாமல் இருக்கலாம். யாராக வந்து ஐடியல் வெயிட் இருக்கணும். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் சார். ஏன்னா வந்து உங்களை கைட் பண்ணி இந்த அளவுக்கு ரிசல்ட் எடுத்து கொடுத்து மேடம் சொன்னேன், நான் மாத்திரைலேருந்து வெளியே கொண்டு வரணும், மாத்திரைலேருந்து வெளியே கொண்டு வந்துட்டேன், உங்களையும் சரி பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப thanks sir. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சென்டருக்கு டெய்லி வந்தீங்க, ரிசல்ட்டு டெய்லி வாரம் வாரம் வருவாங்க சென்டருக்கு. ஃபோன் பண்ணால் எடுத்து பேசுவாங்க, ஃபோன் பண்ணால் எடுத்து பேசுவாங்க. இதுக்கு கிடைச்ச இது விலை மதிக்க முடியாத வெயிட்டு 25 கிலோ, 1 கிலோ 2 கிலோ இல்லை, 25 கிலோ ஃபேட்டை வெளியே எடுத்து வச்சிருக்கோம். கத்தி உடம்புல படக்கூடாது. கத்தி பட்டதுன்னா லைஃப் லாங் மாத்திரை போடணும். மாத்திரை இல்லாமல் சேஃப்டி பண்ணிட்டேன். Thank you sir, thank you sir. உங்களுக்கு எல்லாரும் thanks. ஏன்னா எல்லாம் உட்காந்து கேட்டீங்களா, நன்றி.
அந்த தட்டுல தான் சாப்பிடணும்.
ஆ ரைட் ரைட் வாங்க.
தட்டு இந்த தட்டு கொடுக்க கூடாது, அளவு அதிகமாக சாப்பிடுவாங்க.
சார்.
குட்டியா வாங்கி தரேன்,
சைவன் சார் இவ்வளோ எடுக்கவா வேணாமா?
வாங்க வாங்க.
குட்டியா வாங்கி தரேன்.
இதை எடுக்கவா?
இதெல்லாம் வேணாம் வேணாம் வேணாம்.
இதை எடுக்கவா வேணாமா?
இல்லை எடுங்க, அப்படி ஜென்ரலாக எடுங்க.
அவ்வளோதானே? ரெண்டில் எடுக்கவா?
அது ஹெர்பல் லைஃப் காட்டாது, ஜென்ரலாக எடுங்க. இவ்வளோ பேர் வராங்களா தெரியுங்களா?
சரி, அதான்.
இவ்வளோ பேர் ஆரோக்கியமாக வராங்களா?
Hi, super. இந்த ஏழுமலை சென்டரில் வந்து இந்த malar wellness centre அங்கே வந்து உணவு மாற்றம், அதனால் food hapit கொஞ்சம் உடம்ப வெயிட் லாஸ் குறைச்சி உடம்ப புத்துணர்ச்சி பண்ணுறாங்க. நீங்கள் வந்து வந்து ஃபுட்டை வந்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க. உடம்பு கண்டிப்பாக குறையுது. நிறைய பேர் சொல்கிறாங்க, வந்து வந்து சாப்பிட்டு பாருங்க. நானும் வந்தாங்கிறேன், எனக்கு ஒரு 7 கிலோ 8 கிலோ குறையுது. தொடர்ந்து வரோம். பாய். அடுத்த எபிசோட் பார்க்கலாம். பாய். Thank you. Bye.